Star online astro TV உன்னை சுற்றி நடக்கும் சம்பவங்களை உற்றுப்பார். நீ யார் என்று உனக்கு தெரியும்.
தீதும் நன்றும் பிறர் தரவாரா, பிறர் தரவாரா.
அடுத்ததாக ஐயா வணக்கம் ஐயா. அரங்கத்திற்கு வருகை தந்திருக்கும் பழனிசாமி ஐயா அவர்களை வேந்தர் டிவி புகழ் சொல்ல மறந்துட்டேன். அதனால் அவரையும் வருக வருகன்னு வரவேற்கிறோம். ஆனால் மேடையில் வந்து உட்காருங்கண்ணா, வாங்க. அடுத்ததாக ஐயா ஆட்டியாம்பட்டி சோமசுந்தரம் அவர்கள் உங்களுடன் உரையாற்றுவார். வாங்க.
அனைவருக்கும் வணக்கம். முதலில் முருகன் துதி. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நான் ஜோதிடம் பயின்றது ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயம், சேலம். அதனால் எனக்கு ஜோதிடம் சொல்லிக் கொடுத்த ஜோதிட நிறுவன ஆசிரியர் ஸ்ரீ மீனம் பட்டாச்சாரியார் அவர்களுக்கும், எங்களது மைய ஆசிரியர் பொன் சரவணன் அவர்களுக்கும், மற்றும் இப்பொழுது நான் ஜோதிடத்தை யூடியூப்பில் ஃபாலோ செய்து கொண்டிருக்கின்ற ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கும் முதற்கண் எனது வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு, இந்த திருச்செங்கோடு ஜோதிட சங்க ஆராய்ச்சியாளர் நிறுவன சங்க தலைவர் தற்பொழுது நாகலிங்க ஐயா அவர்களுக்கும் மற்றும் முருகேசன் ஐயா அவர்களுக்கும், மேடையில் வீற்றிருக்கும் இளம்பிள்ளை கணேசன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கும், கரூரைச் சேர்ந்த சூரியன் சுந்தரராஜன் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இங்கு வருகை புரிந்திருக்கும் இரும்பாலை விஜயன் ஐயா அவர்களுக்கும், நாமக்கல் தென்னரசு ஐயா அவர்களுக்கும் எனது முதலில் பணிவான வணக்கத்தை தெரிவித்து கொண்டு, நான் ஆட்டையாம்பட்டியிலிருந்து வந்திருக்கிறேன். சோமசுந்தரம் எனது பெயர். நான் ஸ்ரீ மகாலட்சுமி ஜோதிட நிலையம் என்ற பெயரில் ஜோதிடம் பார்த்து வருகிறேன். நான் கடந்த 5 வருடமாக ஜோதிடம் பார்த்து வருகிறேன். நான் இங்கு பேச வந்திருக்கும் தலைப்பு திருமண பொருத்தங்கள். திருமண பொருத்தங்கள் என்ற தலைப்பிலே முதலில் திருமணம் என்றாலே பருவத்தில் வருகின்ற காதல் திருமணம் முதலில் குறைக்கும். அதனை அடுத்து வருகின்ற பெற்றோர்கள் பார்த்து செய்து வைக்கின்ற அரேஞ்சு மேரேஜ் என்று சொல்லக்கூடிய நிச்சயிக்கப்பட்ட திருமணம் நடக்கும். இதில் காதல் திருமணம் என்பது பருவ வயதில் ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய ஒரு ஈர்ப்பு சம்பந்தத்தில் வரக்கூடியது. இதை பாவகம் என்று சொல்ல போனால் லக்ன பாவகம், 3ஆம் பாவகம், 7ஆம் பாவகம், 11ஆம் பாவகம் ஆகிய பாவகங்கள் லக்னாதிபதி தொடர்பு பெற்றிருந்தால் மட்டுமே இந்த ஆண் பெண் இருவருக்கும் காதல் திருமணமானது நிறைவேறும். மற்ற 8, 6 பாவகங்கள் தொடர்பு 12 தொடர்பு பெற்றிருந்தால் காதல் திருமணங்கள் கைகூடுவது சிரமம். அதனை அடுத்து நிச்சயிக்கப்பட்ட திருமணம் என்ற தலைப்பில் நாம் பேசுவதற்கு முதலில் ஜாதகத்தை பார்த்தவுடன் பொருத்தம் இருக்கிறதா என்று 10 பொருத்தத்தில் முதலில் பார்ப்போம். 10 பொருத்த புஸ்தகத்தை வைத்து நமக்கு பொருத்தம் இருக்கிறதா என்று முதலில் பார்ப்போம். அதற்கு தனியாக புஸ்தகம் நிறையா எல்லாத்துக்கிட்டையும் இருக்கும். புரோக்கர் முதலானவங்க எல்லாத்துக்கிட்டையுமே இருக்குது. அது ஜஸ்ட்டு உள்ள அந்த ஜாதகம் நம்ம பொருத்தம் பார்த்துக்கிறதுக்கு சரியாக வருமா அப்படிங்கிறதுக்கு உண்டான முதல் என்ட்ரி மட்டும்தான் 10 பொருத்தம். அந்த 10 பொருத்தத்திலே முதலிலே தினப்பொருத்தம். இந்த தினப்பொருத்தமானது ஒவ்வொரு ஜாதகத்திலும் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. இது பெண்ணுடைய நட்சத்திரத்திற்கு ஆணுடைய நட்சத்திரத்தில் தாராபலம் வரக்கூடிய நட்சத்திரம் தினப்பொருத்தம் மிகவும் சிறப்பாக இருக்கும். தாராபலம் வராத நட்சத்திரங்களும் பொருத்தம் வந்தாலும் அது தம்பதியர் ஒற்றுமை அவ்வளவாக இருக்காது என்று சொல்லலாம். அதனை அடுத்து கணப்பொருத்தம். கணப்பொருத்தமானது இந்த நமது பழைய பஞ்சாங்கத்தில் மிருகங்களுடைய குணத்தை வைத்து சொல்லியிருக்கிறார்கள். இது பெரும்பாலும் ஏற்புடையதா என்பது எனக்கு என்னுடைய 5 வருட கால அனுபவத்திற்கு இது சரியாக இருக்கிறதா என்று தெரியவில்லை. இருந்தாலும் கணமானது தேவகணம், மனித கணம், ராட்சச கணம் என்று வருகிறது. அதே கணப்பொருத்தம் தேவகணமானது எல்லாருக்கும் பொருந்தி வருகிற ஒரு கணமாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த 10 பொருத்தத்தில் முக்கியமான பொருத்தமாக யோனி பொருத்தம் சொல்லுவார்கள். அதனை அடுத்து ராசி அதிபதி, ராசி பொருத்தம், வசிய பொருத்தம் மிக முக்கியமாக சொல்லுவார்கள். ஆனால் வசிய பொருத்தம் எல்லா ஆண் பெண் ஜாதகர் இருவருக்கும் வருவது ரொம்ப குறைவு. வசிய பொருத்தம் வந்தால் அந்த ஜாதகம் மிக சிறப்பாக இருக்கும் என்று கணத்தில் கொள்ளலாம். மிக முக்கியமாக கயிறு பொருத்தம் என்று சொல்லக்கூடிய ரச்சு பொருத்தம் மிக முக்கியமாக பார்க்கப்பட வேண்டிய ஒன்று. ரச்சு பொருத்தம் இல்லாமல் இந்த திருமணம் நடப்பதற்கு சாத்தியம் இல்லை என்று தான் நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும். மிக முக்கியமாக அதனை அடுத்து வேதை பொருத்தம் சொல்லுவார்கள். வேதை பொருத்தமும் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டியது. மிக முக்கியமாக 10 பொருத்தத்திலே 5 பொருத்தம் வந்தால் சரியாக இருக்கும் என்று சொல்லுவார்கள். தினப்பொருத்தம், கணப்பொருத்தம், யோனி பொருத்தம், ராசி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் என்று சொல்லுவார்கள். அதனை இட்டு அதை இன்னும் சுருக்கி 3 பொருத்தம் மிக முக்கியமான பொருத்தம் வந்தாலே சரி என்று சொல்லுவார்கள். தினப்பொருத்தம், யோனி பொருத்தம், ரஜ்ஜு பொருத்தம் ஆகிய என்று சொல்லுவார்கள். ஆனால் இதையெல்லாம் தாண்டி இது ஜோதிடர்களுடைய பொருத்தத்திலே கவனமாக எடுத்துக்கொள்ளக்கூடியது வெறும் 10% என்பதுதான் என்னுடைய ஆய்வில் நான் எடுத்துக்கொள்வது. இதனை அடுத்து கட்டங்கள், ஒவ்வொரு ஆண் பெண் இருவருடைய ஜாதகங்களிலும் 12 கட்டகங்களை வைத்து கிரகங்களை வைத்து ஆய்வு செய்ய வேண்டும். இதிலே முதல் தரமாக அந்த ராசியிலே பொருந்தக்கூடியது 1, 5, 9 என்று சொல்லக்கூடிய ஒவ்வொரு ஜாதகத்திலும் பெண் ராசியிலிருந்து ஆண் ராசியானது ஐந்தாவது ராசியாகவும் ஒன்பதாவது ராசியாகவும் வந்தால் முதல் தர பொருத்தமாகவும், அதனை அடுத்து இரண்டாம் தர பொருத்தமாக 3, 7, 11 ராசிகள் வந்தால் இரண்டாம் தர பொருத்தமாக எடுத்துக்கொள்ளலாம். அதனை அடுத்து இந்த கட்டங்கள் கிரக பொருத்தங்கள் பார்ப்பதற்கு மிக முக்கியமாக லக்ன பாவகம், அதனை அடுத்து தனஸ்தானம், குடும்ப பாவகம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் பாவகம், அதனை அடுத்து ஐந்தாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய புத்திரஸ்தானம், அடுத்து ஏழாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மனைவி ஸ்தானம், எட்டாம் பாவகம் என்று சொல்லக்கூடிய ஆயுள் ஸ்தானம், இதையெல்லாம் எடுத்து அவர் தொழில் நன்றாக செய்வாரா என்று சொல்லக்கூடிய 10ஆம் பாவகம், அதனை அடுத்து அவர் அயன சயனம் என்று சொல்லக்கூடிய 12ஆம் பாவகம். இந்த திருமண கட்டம் மேட்சிங் பார்ப்பதற்கு 1, 2, 5, 7, 8, 10, 12 ஆகிய பாவகங்களை முடிந்த வரையில் ஒவ்வொரு பாவகமாக இருவருக்கும் ஆய்வு செய்து பொருத்தம் பார்த்தாதான் இதில் எல்லாருக்கும் சரியாக வரும். இதில் எடுத்த உடனே கேட்பார்கள், திருமண பொருத்தம் வருகிறதா, அதனை அடுத்து புத்திர பொருத்தம் கரெக்டாக இருக்கிறதா, புத்திர ஸ்தானம் வலுவாக இருக்கிறதா, இல்லை சரியாக இல்லையா என்று கேட்பார்கள். அதனை அடுத்து ஆயுள் ஸ்தானம், பெண்ணுக்கு ஆயுள் நிறைவாக இருக்கிறதா, ஆணுக்கு நிறைவாக இருக்கிறதா என்று கேட்கக்கூடியது. ஆனாலும் 12ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய அயனபோகஸ்தானம் இருவருக்கும் சரியாக இருந்தால்தான் அந்த தம்பதியரிடையே மன ஒற்றுமை மிகவும் மேலோங்கும். அந்த 12ஆம் பாவகம் அயன சயன சுகத்தில் ஏதேனும் குறைபாடு ஏற்பட்டிருந்தால் அவருடைய தினசரி வாழ்வில் அது பகலில் எதிரொலிக்கும் என்பதை யாரும் மறந்துவிடக்கூடாது. அதனை அடுத்து இந்த கட்டங்களை எல்லாம் மேட்ச் செய்த பிற்பாடு திசாபுத்தி பொருத்தங்களை பார்க்க வேண்டும். இப்பொழுது ஒரு பெண்ணுக்கு சூரியன் திசை நடந்தால் ஆணுக்கு சனி திசையோ அல்லது ராகு கேது திசையோ வரக்கூடாது நடப்பில். அப்படி இருந்தால் அவர்களுக்கு பொருந்தாது. அதே மாதிரி பெண்ணுக்கு சந்திரன் திசை நடந்து கொண்டிருக்கும் பொழுது ராகு கேது திசை ஆணுக்கு வரக்கூடாது. அப்படி இருந்தாலும் அது பொருந்தாது. பெண்ணுக்கு செவ்வாய் திசை நடக்கும் பொழுது ஆணுக்கு புதன் திசை நடக்கக்கூடாது, அதுவும் பொருந்தாது. பெண்ணுக்கு குரு திசை நடக்கும் பொழுது ஆணுக்கு சுக்கிர திசை நடக்கும் என்றால் இது அசுரகுரு தேவகுரு என்றாலும் சுபகிரகம் என்றாலும் இது எதிர் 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 துருவங்களை எதிர் எதிர் தன்மைகளை கொண்டிருந்த கிரகங்கள் என்பதால் இவருடைய நிலைப்பாடும் இன்னொருடைய நிலைப்பாடும் வெவ்வேறாக இருக்கக்கொள்ள தினசரி வாழ்வில் நிறைய சங்கடங்களை சந்திக்கக்கூடிய வரும். அதனால் சில நேரங்களில் ஆகாத தசா புத்திகள் வரும் பொழுது பிரிவு நேர்வதற்கும் வழி உண்டு.
இதனை அடுத்து தோஷங்கள் என்று சொல்லக்கூடிய நமது ஜாதகங்களை 4 வகையாக பிரிக்கிறோம். செவ்வாய் தோஷம் உள்ள ஜாதகம், சுத்த ஜாதகம், ராகு கேது தோஷம் உள்ள ஜாதகம், செவ்வாய் ராகு கேது உள்ள ஜாதகம் என்று 4 வகையாக பிரிக்கிறோம். அதனால் இதில் ஒவ்வொரு விதமாக பார்க்கிறார்கள். செவ்வாய் ஜாதகம், செவ்வாய் தோஷமானது 18 வகையான விதி விலக்குகளை செவ்வாய் இல்லாமல் இருந்தாலும் பரிகாரத்திற்காக கொடுத்திருக்கிறார்கள். அது மிகவும் பெரிய சப்ஜெக்டு. இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் நடந்து முடிந்து விட்டால், இப்போ உதாரணத்துக்கு ஜாதகர் செவ்வாயோட நட்சத்திரத்திலே பிறந்திருந்தால் இளமையிலே செவ்வாய் திசை முடிஞ்சிருக்கும். அப்போ அந்த ஜாதகருக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் நாம் கணக்கில் எடுத்துக்கொள்ள தேவையில்லை. அதனை அடுத்து சுத்த ஜாதகம் என்று சொன்னாலும் 7 8 சுத்தமாக இருந்தால்தான் அது சுத்த ஜாதகம் என்று சொல்வதற்கு வாய்ப்புகள் உண்டு. 7 8 பாவகிரகங்கள் இருந்தால் அது மிகவும் கலத்தர தோஷம் உடைய ஜாதகங்கள் என்று சொல்வார்கள். ராகு கேது ஜாதகம் என்று சொன்னாலும் ராகு கேதுகள் இப்பொழுது மிகவும் திருமண பொருத்தத்தில் அதிகமாக பார்க்கப்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இதற்கு தோஷங்கள் கழிந்தாலும் பவானி, கூடுதுறை, கொடுமுடி மற்ற அவரவர்கள் அருகையில் உள்ள எந்த தோஷங்கள் கழிக்கும் இடங்களிலே சென்று தோஷங்களை கழித்து நிவர்த்தி செய்தாலும் அந்தந்த தசாபுத்தி வரக்குள்ள அந்த ராகு கேதுவானவர் சனி செவ்வாயோடு சேர்ந்திருந்தால் அதனுடைய பாவகங்கள் கெட்டுப்போய் மிகவும் அந்த தோஷங்கள் கடுமையாக இருப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த பாவக நிவர்த்திக்கு குரு பார்த்தால் எல்லா தோஷங்களும் நிவர்த்தி ஆகிவிடும். குரு பார்க்க கோடி நன்மை உண்டு என்பது இந்த பாவ கிரகங்களுடைய கூட்டு சேர்க்கையை குரு பார்த்தாரானால் அத்தனை விதமான தோஷங்களையும் நீக்கி விடுவார். அதேபோல் ஜாதக பொருத்தத்தில் லக்னத்தையும் லக்னாதிபதியையும் குரு பார்க்கப்பட்ட ஜாதகமானது மிகவும் சிறப்பு வாய்ந்த ஜாதகமாக இருக்கலாம். அவர் எந்த சூழ்நிலையிலையும் உண்ண உணவு, உடுக்க இடை, இருக்க இடம் என்று கஷ்டப்படாமல் ஜீவனம் நடத்தக்கூடிய ஒரு தன்னிலையை அடைந்திருப்பார் வாழ்க்கை முழுவதும். அதனால் அந்த ஜாதகருக்கு லக்னம் லக்னாதிபதி குரு பார்க்கப்பட்டிருந்தால் மிகவும் சிறப்பான ஜாதகம் என்று கொள்ளலாம். அதேபோல் இதையெல்லாம் பார்த்து பிற்பாடு ஆண் பெண் இருவரும் ஒரு தாராபலம் உள்ள நாளில் அவர்களுக்கு பிடித்தமான ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து பெண் பார்க்கும் படலம் வைத்து கொண்டார்கள். ஆனால் அந்த திருமணங்கள் இனிதே நடைபெற வாய்ப்புகள் உண்டு. அவர்களுக்கு ஆகாத ஜாதகத்தில் ஆகாத இடத்தில் திருமணத்தை பெண் பார்க்கும் படலத்தை ஒரு கோயிலிலோ ஒரு மண்டபத்திலோ வைத்திருந்தால் அந்த திருமணம் முடிவதற்கு பெரும் பாடாகிவிடும். மேலும் குறுக்கே நிற்பதற்கும் வாய்ப்புகள் உண்டு.
அதேபோல் ஒரு ஜாதகத்தில் குரு சுக்கிரனுடைய நேரடி பார்வை 180 டிகிரி நேரடி பார்வை நேர் 7வது ராசி இருந்தால் அந்த ஜாதகருடைய வாழ்வில் திருமண வாழ்க்கையானது அவ்வளவு சுகமாக இருக்காது. ஒரு காலகட்டத்தில் வெவ்வேறு திசைகள் நடந்தாலும் இந்த குரு திசையோ சுக்கிரன் திசையோ வரக்குள்ள இந்த அவர்களுடைய நேரடி பார்வையானது குரு திசை சுக்கிரன் புத்தியோ அல்லது சுக்கிரன் திசை குரு புத்தியோ இந்த காலகட்டத்தில் அவர்களுடைய திருமண வாழ்க்கையில் அந்த 3 வருட காலம் ஒரு கஷ்டமான காலமாக இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு இந்த வாய்ப்பளித்த திருச்செங்கோடு ஜோதிட சங்கத்திற்கு எனது மனமார்ந்த நன்றியையும் பாராட்டுகளையும் நல்வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சோமசுந்தரம், மகாலட்சுமி ஜோதிட நிலையம், ஆட்டையாம்பட்டி. எனது ஃபோன் நம்பர் 93 676 678 37. மீண்டும் ஃபோன் நம்பர் சொல்கிறேன், 93 676 678 37. நன்றி.
மிக்க நன்றிங்க ஐயா. திருமண பொருத்தத்தில் தமக்கே உண்டான பாணியில் விளக்கங்களை கொடுத்ததற்கு மிக்க நன்றி. இந்த சபை அவரை மரியாதை செய்கிறது. மிக்க நன்றிங்க.